Hello guys, welcome back to PvsGaming channel. இதோட நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ அதை எல்லாத்தையும் எடுக்க போறோம், இன்க்ளூடிங் பூயா பாஸோட சேர்த்து. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இம்மோர்டல் இக்னைட்டிங் AC 80 வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபிளேமிங் எரினா ரிங் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபிளேமிங் எரினா ரிங் எடுத்துருவோம். ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்ப்போம். ஏதாவது அற்புதம் நடக்குமா? அதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் ஏதாவது நடக்குமா அப்படின்றத பார்ப்போம். ஓம் கிரீம் கிரீம் வலிக்காவல. ஓகே கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகாது நமக்கு. ஸோ ஓ, இது கிடைச்சிருச்சு. ஐயோ கடவுளே, இது என்கிட்ட இருக்கே. எப்படா இத்தனை ஸ்பின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சது. வேற லெவல் கைஸ். கெரினா வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் இந்த சாட் கைஸ். கைஸ் வின்சோல வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூச்சர் கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரீ டோர்னமெண்ட் விளையாண்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டைமண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணலாம் வின்சோல. அது எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, டோர்னமெண்ட்ல டாப் ரேங்க் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்கும். வெறும் ஃப்ரீ ஃபயர் மட்டுமா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு மதிப்பட்ட கேம்ஸ், ஃப்ரீ கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருக்கு. ஸ்னேக் லேடர், லூடோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கேம் இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டைமண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த டைமண்ட்ஸ் மட்டுமே இல்லாம நீங்க போர் அடிக்கிற நேரத்தில் ஓடிடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஓடிடி உங்களுக்கு பிடிச்சமான மூவியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இங்க வின்சோலேயே பார்த்துக்கலாம். இது வந்து பிளே ஸ்டோர்லையும் ஆப் ஸ்டோர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க டோர்னமெண்ட்ல வின் பண்ற மணியை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டைமண்டுக்கு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணாம நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டுல வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா கிடைக்கும். அது ஸ்பின் வில்ல டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டுல வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துட்டே இருக்கும். லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன் கைஸ். கெரினா வந்து மாஸ் இந்த சட் கைஸ். எனக்கு தெரிஞ்சு நம்ம AC 80 சுற்றி இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே சுற்றுவோம். இப்போதைக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரானைட்டு இந்த பேக் ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். ஆனால் பரவாயில்லைங்க, ஃபஸ்ட்டு ஸ்பின்லேயே அந்த மேல் பண்டில் கொடுத்துட்டான். நீங்கள் ஏதாவது சுற்றிட்டு உங்களுக்கு ஏதாவது கிடைச்சதான்னு சொல்லுங்கள். நான் சுற்றுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் யாரும் சுத்தாதீங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட்டுக்காக பண்ணுறது. ஸோ அதனால் வந்து நீங்கள் யாரும் சுத்தாதீங்க. ஸோ அதுக்கப்புறம் ப்ரைட் ஆஃப் தமிழ்நாட்டில் வேற லெவலில் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணுவேன். ஒரு 7 மணிக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுவேன். ஸோ 8 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போயிட்டு இருக்கோம். ஸோ என்கேஜி நான் அந்த பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ரி கொடுக்க போகிறோம். ஸோ இன்னைக்கு வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் டாக் டீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆக போகிறாங்க. அதுலேருந்து யார் ஃபைனல் கிராண்ட் ஃபைனல்ஸ்க்கு போக போகிறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம் கைஸ். ஸோ மூணே மூணு டீம் தான் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகும். அந்த 3 டீமில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டீம் இருக்குமா அப்படின்றத பார்க்க போகிறோம். எதுவுமே கிடைக்கல. ஓகே, இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் சல்லி பிசாக்கு பிரோஜனம் இல்லை. இது எனக்கு தெரிஞ்சு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் கிடைக்கல. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்பர் புக்கில் இருக்கக்கூடிய பேக்கை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிடலாம். ஸோ கைஸ், நாளைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்பர் புக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணி உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறேன். ஒரு ஹைப்பர் புக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் நான் வந்து அதையும் ஸ்பின் பண்ணுறேன். ஓகே, இதுவும் இருக்குடா. இன்னொன்று 140க்கு சுற்றுவோம், ஏதாவது கிடைக்குமான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரானைட்டை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. இதை எடுத்து எக்யூப் பண்ணிப்போம். அடுத்தது ஏதாவது கொடுத்துறீங்களேடா, கொடுக்க மாட்டாங்க. 14 14, ஐயோ உனக்கு கிடச்சிருக்கு. கிரானைட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கிடச்சிருக்கு கைஸ். ஸோ அந்த கிரானைட்டுக்கு பதிலாக நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த ஸ்கை போர்டு வந்து பார்த்தோன்னா வாங்க போகிறோம். இம்மோர்டல் ஸ்கை போர்டு வேறு லெவல். ஹே சூப்பராக இருக்குடா. அடே கப்பா, இது மேலே நின்றுனே இறங்குவான்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, சங்கிலி கட்டி தரன்னு தொங்கோட்டுன்னு வருவான். ஸோ இதையும் எங்கேயும் பண்ணிப்போம். இறங்கும் போது ஒரு மாதிரி மஜாவாக இருக்கும். அடுத்து இந்த ஃபீமேல் பண்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது, காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ஃப்ளேமிங் பண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிங் பண்டில் இதில் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து இதை கிளைம் பண்ணிட்டேன். அடுத்தது இந்த ஃபீமேல் இந்த மேல் பண்டில் இருக்குது. இதுக்கு பதிலாக வந்து நமக்கு 100 டோக்கன்ஸ் கொடுத்துருவாங்க. மாதத்தோட பூயா பாஸே நம்ம ஒன்றும் எடுக்காமையே இருக்கிறோம்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் எடுக்கிறது இதுதான். ஸோ 700 இது கொடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை போட்டுருவோம். ஸோ இதில் வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் கிளைம் பண்ணுவோம் நம்ம உட்காந்துக்குன்னு. ஸோ கிளைம் ஆல் கொடுத்து எல்லாத்தையும் கிளைம் பண்ணியாச்சு. மேல் பண்டில் இதில் வந்து எது எதெல்லாம் நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேல் பண்டில் ஃபீமேல் பண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓகே. இது வந்து குடுமிலாம் போட்டுன்னு வந்திருக்குது. ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரானைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வெடிச்சதுக்கப்புறம் ஏதோ வெள்ளையாக வருது. இது கூட கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கலாம். இது என்னடா இது பாத்ரூம் குடிக்கிற பாத்ரூம் டப்பு மாதிரி இருக்குது. வயசா அப்படிதான் இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டப்பு மாதிரி தான் இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்கு. அடுத்தது இந்த க்ரோசா ஸ்கின்னு. அடேங்கப்பா, பயங்கரமான ஒரு க்ரோசா ஸ்கின்னு. ரொம்ப நாள் கழிச்சு கொடுக்குறானுங்கன்னு நினைக்கிறேன் இந்த க்ரோசா ஸ்கின்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சைத்து ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகே. அடுத்தது ஏதோ இது மாதிரி பூ மாதிரி கொடுத்துருக்காங்க. இது சுத்தியில் எதுக்கு என்ஹான்சிங் ஹேமர். இந்த ஹேமர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டபுள் டபுளாக ஆக்கி கொடுக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து விட்டுருக்க டீம் பூஸ்டர். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரில, தெரிஞ்சதுதான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது காஸ் இந்த ஸ்கின்னும் ஓகே தான், நல்லா தான் இருக்குது. ஏதோ பேய் பேய் வீடு மாதிரி இருக்குது. ஓகே கைஸ், அதுக்கப்புறம் வழக்கம் போல் நம்ம இதை தான் நம்ம சூஸ் பண்ணுவோம். 2000 இது இப்போதைக்கு நம்ம வந்து எவ்வளோ தூரம் எடுத்திருக்கோம், எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 தான் வந்திருக்கு இப்போதைக்கு. நம்ம வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். வீக்லி முடிச்சது, டெய்லி முடிச்சது, இதெல்லாம் எதையாவது இருந்ததுன்னா அப்படியே போட்டுன்னு அப்படியே கிளைம் கொடுத்துடலாம். என்னடா அனேபிள் டு கிளைமா? ஆல்ரெடி கிளைம்டா. ஓகே சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஈவெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டுங்க. ஸோ இந்த எமோட் ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப நாளாக எடுக்கணும் எடுக்கணும்னு தோணிட்டே இருந்துச்சு. நல்ல வேலை எங்கே முடிஞ்சிருவோம்னு பயத்திலே இருந்துகிட்டு இருந்தேன். ஸோ இந்த எமோட் ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எமோட்னாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ இதில் வந்து எந்தெந்த எமோட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா போடக்கூடிய ஒரு எமோட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏதோ டிராகன், ஆஹா நம்ம லோகோலே டிராகன் இருக்கு, அதனால கண்டிப்பாக இந்த லோகோவை எடுக்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா பிவிஎஸ் எமோட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ண போகிறோம், சொல்ல போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டஜா வேர்ல்டு சீரீஸ் ஒன்று, இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டனில் ஏதாவது ஒரு பொண்ணு கூட வந்து பார்த்தீங்கன்னா நிற்பாங்களா, அது மாதிரி தான். ஐயோ 1000 இல்லை, ஏதாவது ஒரு ஸ்பின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பின்ல வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சதுன்னா இந்த கிராண்ட் ஃபைனலு என்கிட்ட இருக்க 2 லட்சம் டைமண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கொடுத்துட்றேன் கைஸ். இந்த கிராண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்ச மூணாவது எமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு நான் காமிக்கிறேன் கைஸ் இதோட ட்ரிக்ஸ் என்னன்னு. இப்போ எதுவுமே கிடைக்கல, இதுலேயும் எதுவுமே கிடைக்காது. 599 கிட்ட போனால் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுவே கிடைக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இத்து போன அந்த டொங்கி நட்டாங்கல்ல அதை தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை ஃப்ரெண்டு இது கொடுத்துருக்காங்க, வேற லெவல். நானும் என்னோட சப்ஸ்கிரைபர் சேர்ந்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ஒரு எமௌண்ட்டை போட்டு ஒரு வீடியோ போடுறேன் கைஸ். வேற லெவலில் இருக்குது இந்த எமௌண்ட்டு. அடேங்கப்பா, இதை நம்ம எக்யூப் பண்ணிக்கலாம். சின்சக்கு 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 சின்சக்கு. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 9 ஸ்பீட்ல கிடைக்குமா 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 கிடைக்குமா? கிடைக்கல. 19 ஸ்பீட்ல ஏதாவது கொடுங்களாண்டா, ஏதாவது கொடுங்களாண்டா. என்னடா எதுவுமே கொடுக்க மாட்டேறாங்க. 19 ஸ்பின்னு வாய்ப்பே இல்லை. இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா 500. ஓ கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏதோ இது கொடி நடுறதா, கொடி நடுறதா பார்க்கல, கொடி நடுறது தான் நினைக்கிறேன். எஸ் ஸோ வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா கொடி நடுறது வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. இது போனஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்குங்க. ஏதாவது ஒரு போனஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஏய் இது என்னதுடா? டேய் என்னடா இது புதுசா இருக்கு? கங்க்ராச்சுலேஷன் you reach இன்னமும் போட்டிருக்கேன். பிளேயர் ஏதோ ரீச் ஆகிட்டான் போல. நான் என்ன ரீச் ஆனதான் தெரியல எனக்கு. ஓகே கைஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ரீச் ஆகியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. எப்படி ரீச் ஆனதான் தெரியல எனக்கு. இந்த போனஸ்குள்ளே போனால் அப்படி வந்ததோ? இல்லையே, அப்படியே இல்லையே. எப்படி இது ஒவ்வொரு ஸ்பீட்லேயே கிடைச்சிருச்சா? வாய்ப்பு இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது கிடைக்கிறதுக்கான இதெல்லாம் வந்து கடைசியாக தான் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைசியாக கிட்டத்தட்ட ஒரு 3-4 எமௌண்ட் இருக்குன்னா கடைசி. ஓ மறுபடியும் 199 டைமண்ட்ல. ஐயோ அவ்வளோதான் கைஸ். டைட்டானிக் வந்து பார்த்தீங்கன்னா நான் மாற போகிறேன். அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணோட அந்த கலஹாரியில் ஒரு கப்பல் இருக்கும்ல, அதுக்கு மேலே ஏறி நின்றுட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எமௌண்ட் போடுறேன். ஸோ வேற லெவல் இந்த சேட்டு கைஸ். பரவாயில்லையே, 199 டைமண்டுக்கே கொடுத்துட்றாங்களே. ஆஹா ஆஹா, ஏதோ பெருசாக பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் கெரினா. அது மறுபடியும் குறைஞ்ச டைமண்ட்ல. ஐயோ கைஸ், எவ்வளோ டைமண்ட்ல எனக்கு மொத்தமாக எல்லாமே கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு பிடிச்ச என்னோட லோகோவோட, நம்ம சேனலோட லோகோவோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் நம்ம எக்யூப் பண்ணிக்கலாம். எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கா எங்க இருக்கா? இதா இதுவா? இதுதான் நினைக்கிறேன். இதுதான், இதில் வச்சிருவோம். ஓகே, இதை தூக்கி இங்கே வச்சிருவோம்.
எக்யூப் கொடுக்கணுமோ? எக்யூப் கொடுத்தா தான் எக்யூப் ஆகுமோ பார்ப்போம், அப்படி தான் நினைக்கிறேன். ஆமாம், எதுவுமே மாறல. அட பாவீங்களா, இல்லை இல்லை மாறி இருக்குங்க. அவ்வளோதாங்க. டிராகன் குட்டி வாங்க, டிராகன் குட்டி, ஜிஞ்சுக்கா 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 ஜுஞ்சுக்கா. ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த AC80 மட்டும் தான் இருக்குது. இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நாளைக்கு வீடியோ போடுறேன். இதில் எதுவும் இல்லை, இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இதில் இருக்கிறத எல்லாத்தையும் எடுத்தாச்சு. பன்னி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் லாஸ்ட் டேன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு நாள் இருக்குது லாஸ்ட் டே. இதில் இருக்கிறத எல்லாத்தையும் எடுத்துட்டோமா நம்ம? இல்லை, இதில் இருக்கிறத நம்ம எடுக்க போகிறோம் கைஸ். இதில் ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். கிடைக்காது. கிடைச்சிருச்சு கைஸ். அவ்வளோதான். மாஸ் இந்த சேட்டு கைஸ். இருக்க எல்லா கண்ணுமே நம்மகிட்ட வந்து ஓன்ட் ஐட்டம் தான். இந்த சைத்து இருக்கே, இதில் வந்து ஒரு சைத்து இருக்குது, இதை விடக்கூடாது. நம்ம ஏதாவது கொடுப்பாங்களா சைத்து? 7 லட்சம் டைமண்ட், 7 லட்சம் இது இருக்குது. சைத்து கிடைக்காது போலையே. ஆஹா, கிடைக்கல. ஏதோ கோல்டன் ஏதோ ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த பக்கத்தில் இருக்க சைத்தை கொடுக்காம விட்டானுங்களே. சரி ஓகே, சைத்தானுக்கு பச்சா சைத்தை கொடுக்குறா. டேய் சைத்தை கொடுக்குறா, கொடுக்க மாட்டானுங்களே. அவ்வளோதான் கைஸ். இதில் கன்ஃபார்மாக ஒரு இது கிடச்சிரும். மறுபடியும் அதே தான் கிடச்சிருக்கு. ஓகே, வேணாம், நம்ம சுத்தம் வேணாம், இந்த சைத்து வேணாம், ஒன்றும் வேணாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம முடிச்சிடலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ஒரு இன்னொரு ஈவெண்ட் இருக்கு. இதுவும் அதுவும் ஏசிஐடியும் ஒரு ஈவெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா போடுறேன் கைஸ். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா பிரைட் ஆஃப் தமிழ்நாடு டோர்னமெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம் தான், எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பிரைட் ஆஃப் தமிழ்நாடு டோர்னமெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க கைஸ், ப்ளீஸ். ஸோ நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். Bye guys.